அனைவருக்கும் வணக்கம் இந்தியா கூட்டணியின் தலைவர் திராவிட கட்சியோட அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் மேடலே அமிர்துல்லா தோல்மை கட்சி தலைவர்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் என்னவருக்கும் அனைவருக்கும் பனவாந்தா மாலை வணக்கம் நான் கோபிநாத் என்ற பெயரில் ஹோசூர்லேருந்து வந்திருக்கிறேன் எங்களுடைய மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் என்றாலே அது திராவிட நாடுன்றதுக்கு சின்ன உதாரணம் ஏன்னா அந்த மாவட்டத்தில் கன்னடா தெலுங்கு மலையாளம் உருது அத்தனி மொழிகள் கொண்ட ஒரே ஒரு மாவட்டம் எனக்கு தெரிஞ்சு அது கிருஷ்ணகிரி மாவட்டம் அதனால் அது திராவிட மாவட்டத்தில் நான் வந்திருக்கிறேன் இன்னும் சொல்ல போனால் நான் சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன் அதில் இரண்டு முறை அதிமுக ஆட்சியில் நான் எம்எல்ஏவாக பணி செஞ்சேன் ஆனால் ஒரே ஒரு முறை எனக்கு நம்ம கழக ஆட்சியில் பணி செய்கிறதுக்கு வாய்ப்பு பெற்றதுக்கு அந்த அஞ்சு வருஷத்தில் நான் என்னோட தொகுதிக்கு என்னென்ன சென்ற என்னென்ன பெற்று சொன்னான் அதுக்கு எனக்கு மொத்தமும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது அண்ணன் தளபதியார் அவர்கள் ஏன் இன்னும் சொல்லுபோன் எனக்கு அசம்பிளியில் பேசுறதுக்கு வாய்ப்பு கூட கிடைக்காத போது அவர் அன்னைக்கு துணை முதல்ச்சர் நான் அவர் மூஞ்சி பார்த்து அண்ணா உடனடியாக எனக்கு சாங்ஷன் பண்ணி எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தவர் அண்ணார் இன்னைக்கு இந்தியாவிலே ஏன் இன்னைக்கு உலகத்திலேயே ஓசூர் என்று நீங்கள் கூகுளில் தட்டினா இன்றைக்கி ஃபஸ்ட்டு குரோயிங் சிட்டி இந்த ஓல்டுன்ற அந்த பெருமை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது என்ன காரணம் சொன்னால் எனக்கு முதன் முதலில் சிப்காட்டுன்ற தொழிற்சாலி ஓசூர் என்ற பார்டர் இந்த பக்கம் கர்நாடகா பார்டர் அரு பக்கம் ஆந்திரா பார்டர் நடுவில் சின்ன கு கிராம் ஓசூர் இன்றைக்கி உலகளவில் டெவலப் பண்ணுறதுக்கு அன்றைக்கு முதல்வர் மார்னிங் மிகு முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா பெரியவர் கலைஞராக இருக்கிற பீரியட்ல எங்க முதல் முதல்ல சிப்கார்டு கொடுத்தாங்க அன்னைக்கு அவர் ஆரம்பிச்ச போட்ட விதை இன்னைக்கு எங்க எங்களோட பகுதி மூணாவது சிப்கார்டு வந்திருக்கு எத்தனை பணிகள் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்ததுக்கு இன்னும் சொல்ல போனா சிறுப்பா சொல்ல போனா உலகத்திலேயே எந்த நாட்டிலும் சரி எந்த ஸ்டேட்டிலும் சரி ஒரு வாட்டி ஒரு வரியை பிக்ஸ் பண்ணால் அந்த வரியை குறிச்சதுக்கு சரித்திரமே கிடையாது நீங்கள் வேணும் செக் பண்ணிக்கோங்க ஆனால் எங்களோட இப்ப இருக்கிற நம்ம தளபதியார் அவர்கள் நான் சட்டமன்றத்தில் நின்று கொண்டு என்னோட தொகுதிக்கு ஹோசூருக்கு முனிசிபாலிட்டி ஆக்கின பிறகு வரி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இது ஏற்கனவே இந்த நீங்க வரியை குறிக்கணும்னு சொல்லும் போது அவர் சொன்னார் இது வரி நாங்க போட்டதில்லை முன்னாள் ஆட்சியில் போட்டுது என்னும் போது இல்லைங்கன்னா நீங்க கொறிச்சு எட்டு வருஷம் கழிச்சு பிப்டி பர்சன்ட் வரியை குறைச்சு கொடுத்தது தான் எட்டு வருஷம் கழிச்சு இதுவரை உலகத்தில் ஏத்தன வரி குறிச்சதே கிடையாது ஆனா எங்களுக்கு கொடுத்த அண்ணா அவர்கள் இன்னும் சொல்ல போனா சிறப்பாக சொல்ல போன சிம்பிள் சொன்ன இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்கு நான் தெலுங்கு மொழி சென்றவன் சொன்ன திராவிட மொழின்ட்டு எங்களுக்கு தெலுங்கு மொழிக்கு எங்களுக்கு நமக்கு எப்படி நம்ம தமிழ சுதல் எது சொல்றங்களா அந்த தமிழ் அந்த தமிழ் புத்தாண்டுகளுக்கு லீவு இருக்கு ஆனா தெலுங்கு உகாதிக்கு லீவு சொன்ன ரெண்டாயிரத்தி ஏழுல எங்களுக்கு உகாதிக்கு லீவு கொடுத்தது இந்த ஆட்சி தயவுசெய்தி எனக்கு கடத்த அஞ்சு வருஷத்துல நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ் அண்ணா தூர் அவ்வளவு தூரம் வந்து உங்களுக்காக ஓட்டு கேட்க இருக்கு அடுத்த மேல நான் இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி தயவுசெய்தி எனக்கு கை சின்னத்திலும் நண்பர் நம்ம மணி அவர்களுக்கு உதவி வாக்கில் சேர்ப்பீங்கன்னு சொல்லி நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் இவர்களை அறிமுகப்படுத்தின்